ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வேணும்னா இந்த மாதிரி புசு புசுன்னு சாஃப்டான ஓட்ஸ் இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, ஒரு வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா வெயிட்லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டு, குட்டீஸ், இந்த மாதிரி எல்லாருமே இருப்பாங்க. எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான் இது. ஸ்வீட் ஓட்ஸ் இட்லி எப்படி பண்ணுறதுங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதே போல் கார சட்னிக்கு தொட்டுக்கிற மாதிரியும் ஒரு ஓட்ஸ் இட்லி பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது வீட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு கப்பு ஓட்ஸு, ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். சும்மா டெக்கரேஷனுக்காக கேரட்டு, முந்திரி பருப்பு, பீட்ரூட்டை நம்ம இப்போ ஜூஸ் எடுக்க போகிறோம். கருப்பட்டி வெல்லத்தை காய்ச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு ஓட்ஸை வடசட்டியில் போட்டு ரொம்ப நேரம்லாம் வறுக்க தேவையில்லைங்க. சூடாகிற வரைக்கும் வறுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஓட்ஸோட சூடு ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் போட்டு ரவை மாதிரி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள் எப்படி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. ரொம்ப நைஸாக வேணால் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு இது கூடவே ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத தயிராக எந்த கப் எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் வாசி இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ரெஸ்ட்டு கொடுத்துருவோம். அதுக்குள்ளே பீட்ரூட்டை ஜூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கட்டி இல்லாதபடிக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் போல் சைடில் எடுத்து வச்சுருங்க. பீட்ரூட் வச்சு நம்ம ஸ்வீட் இட்லி பண்ண போகிறோம். ஒரு அரை பீட்ரூட் மட்டும் துருவி இதிலேருந்து கொஞ்சமாக ஜூஸ் எடுத்துக்கலாம். நம்ம நிறைய ஜூஸ் சேர்த்தோம் அப்படின்னா நம்ம மாவு வந்துட்டு ரொம்ப தண்ணியாக போயிடும். நம்ம இட்லி பண்ண போகிறோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ஜூஸ் இருந்தால் போதும் நம்மளுக்கு. பாருங்கள், ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளோட ஓட்ஸ் மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணியெல்லாம் உறிஞ்சி கெட்டியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ரெண்டு பிஞ்சு பேக்கிங் சோடா இல்லைன்னா ஈனோ சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரெண்டுமே சேர்த்து பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் தண்ணி இன்னும் கொஞ்சம் விட்டு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி ரெஸ்ட்டில் அப்படியே ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் போல் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா புளிச்சு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் இட்லி ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா கையை விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக இட்லி மாவு மாதிரியே வந்திருக்குன்னு சொல்லிட்டு. வெயிட்லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டயபெட்டிக்கில் இருக்கவங்க, ப்ரீ diabetic ஸ்டேஜில் இருக்கவங்க எல்லாருமே ஓட்ஸ் இட்லி தாராளமாக சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. மாவை ரெண்டு பவுலில் பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இனிப்பு இட்லிக்கு கொஞ்சமாக பீட்ரூட் ஜூஸ், அது கூட கருப்பட்டி வெல்லத்தில் பார்த்திங்கன்னா பனம் பழத்தோட அந்த தோலெல்லாம் இருக்கும். அதனால கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி சூடு பண்ணி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இனிப்புக்காக சேர்த்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி திக்காகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கார இட்லிக்கு டெக்கரேஷனுக்காக ஒரு முந்திரி பருப்பு, சும்மா துருவன கேரட் கொஞ்சம் தூவிக்கலாம். பாருங்கள், நான் நார்மலாக துணி போட்டு நம்ம எப்படி இட்லி ஊற்றுவோம் அதே மெத்தடில் தான் இட்லி ஊற்றுறேன். அதுலேயே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக துணியில் ஒட்டாமல் இட்லி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அரிசி மாவில் செய்கிற இட்லி மாதிரியே ரொம்ப நல்லா வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீட்டில் இட்லி மாவு ஸ்டாக் இல்லாத போது கூட இந்த மாதிரி நீங்கள் ஓட்ஸ் இட்லி தாராளமாக பண்ணலாம். வீட்டில் மாவு அரைக்கலையே என்ன பண்ணலாம்னு நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. குயிக்காக ஓட்ஸ் அரைச்சி இட்லி பண்ணிடுங்க. இனிப்பு இட்லி மினி இட்லி பிளேட்டில் இன்றைக்கி வச்சு வேக வைக்க போகிறேன். ஏன்னா குட்டி குட்டியாக இருந்தால் குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்கல்ல. இந்த இட்லி பார்த்திங்கன்னா நீங்கள் குட்டீஸ்க்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கும் கொடுத்து அனுப்பலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கனால விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போ இந்த இட்லியை வந்துட்டு நம்ம இட்லி பானையில் எப்படி நம்ம வேக வைப்போம் அதே மாதிரியே தாங்க நீங்கள் இட்லி பிளேட்டில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஓட்ஸ் இட்லிக்கு பீர்க்கங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். பீர்க்கங்காய் வந்துட்டு நீங்கள் தக்காளி பழம் சேர்க்காமலும் சட்னி பண்ணலாம், தக்காளி பழம் சேர்த்தும் சட்னி பண்ணலாம். இன்றைக்கி நான் தக்காளி பழம் பீர்க்கங்காய் சேர்த்து கார சட்னி பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதோட ரெசிப்பியை உங்களுக்கு நான் வரப்போகிற நாட்களில் அப்லோடு பண்ணுறேன். தக்காளி பழம் போடாமல் எப்படி பீர்க்கங்காய் சட்னி பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவை நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டேன். பாருங்கள், துணிலேயே ஒட்டாமல் எவ்வளோ சாஃப்டாக ஃப்ளஃபியாக நம்மளோட ஓட்ஸ் இட்லி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஓட்ஸ் இட்லியை கார சட்னியோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். நார்மல் இட்லி மாதிரியே அதே சுவையில் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதே போல் தான் இனிப்பு இட்லியுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு, கொஞ்சம் கூட ஒட்டாமல். ரொம்ப கார இட்லியை விடவே இனிப்பு இட்லி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த ஸ்வீட் இட்லிக்கு கருப்பட்டி வெள்ளை பாகையே தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதையே நீங்கள் வந்து சாஸ் மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரியும் இருக்கும். அதே சமயம் நம்மளுக்கும் கிச்சனில் வேலை சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.